சற்று முன் வெளியான இரண்டு திடீர் அறிவிப்பு. எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வைத்துள்ள அனைவருக்குமே மிகவும் முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அதில் முதல் அறிவிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட் பற்றி சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்னென்னா, அனைவருமே உஷாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்பிஐன்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது வங்கி வாடிக்கையாளர்களுக்கு அப்பப்போ ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட முடியல அப்படின்னாலும் மாதத்திற்கு ஒன்றாச்சும் அட்லீஸ்ட் வெளியிட்டுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது எஸ்பிஐ அம்ரித் விஷ்டி திட்டம் அப்படின்ற ஸ்கீம் மூலமாக வெறும் 444 நாட்கள் கொண்ட திட்டம் மட்டும்தான் இது. ஸோ இது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் திட்டம்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபிக்ஸ்டு டெபாசிட்னாவே எல்லாரும் நினைக்கிறது ரொம்ப லாங் டேர்மாக இருக்கும் அப்படின்னு, ஆனால் கிடையவே கிடையாது. இந்த திட்டம் வெறும் 444 நாட்கள் கொண்ட திட்டம் மட்டும்தான். ஸோ இதில் உங்களோட குறைந்தபட்ச தொகையாக ரூபாய் 1000 மட்டும் நீங்கள் செலுத்தினாலும் போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாளும் செலுத்திக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புது குடிமக்களுக்கு 7.25% வந்து வட்டி கொடுக்குறாங்க. அதுவே நீங்கள் மூத்த குடிமக்கள் யாராச்சும் இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் சேர்றீங்க அப்படின்னா 7.75% வந்து வட்டி உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வாழ் இந்தியர்களாக இருந்தாலும் ரெண்டு பேருமே எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்கேஸ் நீங்கள் 5 லட்சத்துக்கும் குறைவாக டெபாசிட் பண்ணி அந்த 444 நாள் ஆகிறதுக்கு முன்னாடியே எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு அபராதமாக 0.50% வந்து உங்களுக்கு அபராதமாக பிடிப்பாங்க. அதுவே 5 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா 1% அபராதம்ங்கிறது அபராதமாக பிடிப்பாங்க. அதுவே நீங்கள் ஏதாச்சும் வேலை செஞ்சிட்ருக்க நபராக இருக்கீங்க, இல்லை எஸ்பிஐ ஓய்வூதியதாரராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அபராதம் இல்லை அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமில் யாராச்சும் சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க எஸ்பிஐ பிரான்ச்சை விசிட் பண்ணி இதை பற்றின ஸ்கீம், இது என்ன ஸ்கீம், இதில் இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது இப்போ முக்கிய அறிவிப்பு என்னென்னா, ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா SBI வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இப்போது நிறைய பேருக்கு நிறைய மெசேஜ் வருது. அதாவது உங்களோட ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரூபாய் 5500 ரூபா இன்னையோட உங்களுக்கு முடிவடைய இருக்குது. ஸோ இதுக்கு மேலே உங்களால் கிளைம் பண்ணிக்க முடியாது. இந்த லிங்கை கிளிக் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு எஸ்எம்எஸ்லாம் வருது. ஸோ அது எல்லாமே ஃபேக்கு, யாரும் நம்ப வேண்டாம். அதெல்லாம் ஸ்கேமர்ஸ் மூலமாக அனுப்பப்படுறது. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பணம்ன்றது உங்ககிட்ட பேங்க்ல இருந்து போயிடும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. சேம் எஸ்பிஐ பேங்க்ல இருந்து அனுப்புகிற மாதிரியே இருக்கும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே உஷாராக இருங்க, இல்லைனா உங்களோட பணம் வந்து பறி போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இவை இரண்டு தான் எஸ்பிஐ தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட முக்கிய அறிவிப்புகள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.